அத்தனை என்னுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை எல்லாரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அவர்களை சந்திப்பதற்காக பாராளுமன்றத்தில் வந்து சென்றிருந்தார். இது சம்பந்தமாக இதுகளுக்குள்ள என்ன நடந்தது, அது தொடர்பாக தான் இந்த வீடியோ அமைய போகிறது. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகிற சகோதர சகோதரிகள், நண்பர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய இருகரம் கூப்பி வேண்டிக் கொண்டு, இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாராளுமன்றத்தில் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய அதிகாரிகளை சந்திக்கின்ற அமர்வு ஒன்று இடம்பெற்றிருந்தது. அவங்க வந்து நேற்றைக்கு இலங்கைக்கு வந்திருந்தாங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களை சந்திக்கின்ற ஒரு நிகழ்வு இன்று வந்து ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இது சம்பந்தமாக நேற்று தெளிவு ஊட்டியிருந்தார். அதாவது வந்து தன்னை வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லி தனக்கு வந்து விலை பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில சொல்லியிருந்தார். இது ஒரு புறம் இருக்க, நேற்றைக்கு வந்து இந்த பார்த்தீங்கன்னா செம்மணியில வந்து சிந்துபாத்தி மைதானத்தில் இடம்பெற்ற அணையா விளக்கு அந்த நிகழ்வில் வந்து குறிப்பிட்ட ஒரு சில அரசியல்வாதிகள் கலந்து கொண்டார்கள். இன்றும் ஒரு சில அரசியல்வாதிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே இடம்பெற்ற இந்த மனித படுகொலை, அது மனித படுகொலை இல்லை அப்படி என்று சொல்லி அரசாங்கம் வந்து சொல்கிறது. தமிழர்கள் வந்து ஒரு சினிமா காட்டுகிறார்கள் அல்லது வந்து இதை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த சிந்துபாத்தி மைதான மன்னிக்கவும், சிந்துபாத்தி மைதானம் இல்லை, மயானத்தில் வந்து இந்த சிந்துபாத்தி மயானம் அமைக்கின்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது, நிலத்தை தோண்டுகின்ற பொழுது அங்கே மனித எலும்புக்கூடுகள், குழந்தையினுடைய எலும்புக்கூடுகள் எல்லாமே ஆடைகள் இன்றி எடுக்கப்பட்டதாகவும், அது மட்டுமில்லாமல் அந்த சிந்துபாத்தி மயானத்தில் எடுக்கப்பட்ட அந்த உடலங்கள் வந்து உடற்கூற்று பரிசோதனை செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுறது. இதில் சொல்லப்பட்ட உடற்கூற்று பரிசோதனையின்படி இவைகள் இந்த உடலங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா துன்புறுத்தப்பட்டுத்தான் அவர்கள் வந்து இறக்க வைக்கப்பட்டு புதைக்க வைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி, இந்த 3 மாத குழந்தை என்ன தப்பு செய்தது அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுகிறது. ஒரு கிடங்கு, அதாவது வந்து ஒரு மனித உடலங்கள் எடுக்கின்ற அல்ல மனித எலும்புக்கூடு எடுக்கின்ற ஒரு இடத்துல இருந்து குறைந்தது 3 அல்லது 5 உடலங்கள் எடுக்கப்பட்டால் அந்த இடத்துல வந்து மனித படுகொலை நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லித்தான் பொருள்படுகிறது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நான் உங்களோட பகிர்ந்திருந்தேன். இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை வலியுறுத்தி குறிப்பிட்ட ஐநா மனித உரிமைகளினுடைய ஆணையாளர்கள் வந்து இன்றைக்கு வந்து வந்திருந்தாங்க. இவங்களை சந்திப்பதற்கு தமிழர்கள் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் ஐயா, அதே மாதிரி கயேந்திரகுமார் MP அவர்கள், அது மட்டும் இல்லாமல் செல்வம் அடைக்கலநாதன், டாக்டர் அர்ச்சுனா, இந்த 4 பேரும் தான் தமிழர்கள் சார்பில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களை சந்திப்பதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னை வந்து வரவேணாம் என்பதற்காக அவர்கள் பல்வேறுபட்ட தடைகளை போடுவார்கள். இதை தாண்டி நான் எப்படியாவது இந்த இடத்துல போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த விஷயங்கள் எல்லாமே நாங்கள் பார்த்த விஷயங்களாக இருக்கு. அதை தாண்டி இன்று வந்து அவர் அங்கே போய் சந்தித்திருக்கிறார். சந்தித்து தமிழ் மக்களினுடைய இந்த மனித கொலை, அதை வந்து பொய் பிரச்சாரம் அல்லது இங்கே வந்து எதுவுமே நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற தலைவர் இருக்கின்ற விமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்கின்ற பொழுது, எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஸ்ரீதரன் ஐயாவும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் தான் இங்கே வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். வேறு எவருமே இங்கே கலந்து கொள்ளவில்லை. இந்த நேரத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா ஒரு சில விடயங்கள் பேச எத்தனிக்கின்ற பொழுது விமல் ரத்நாயக்கா அவர்கள் வந்து கண்ணை காட்டுகின்ற அசைவுகள்ல இருந்து அவர் அதை பேசுவதை வந்து நிறுத்திவிட்டதாகவும் அதுக்கப்புறமாக எதுவும் பேசவில்லை அப்படின்னு சொல்லி எங்களுடைய தமிழர் பகுதியில் இடம்பெற்ற இந்த மனித படுகொலை சம்பந்தமாக ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் எதுவுமே பேசவில்லை அப்படின்னு சொல்லியும் நேரில் வந்து விஷயத்தை பார்த்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய மனக்குமுறலை தன்னுடைய சமூக வலையொலியில வந்து கொட்டியிருக்கிறார். அதாவது வந்து எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் அல்லது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருமே வந்து செய்யக்கூடாத இந்த செயலை வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் செஞ்சிருக்கிறார். தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற படுகொலையை வந்து அந்த இடத்துல சொல்லவில்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா கொட்டி தீர்த்திருக்கிறாரு தன்னுடைய சமூக வலைத்தளத்தில். ஆனால் இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பிட்டு கொண்டு நாங்கள் கடந்து போகலாம். இந்த டாக்டர் அர்ச்சுனா இந்த விஷயத்தை விழாத்தை அங்கே என்ன சொன்னால், எங்களை பொறுத்தவரையில டாக்டர் அர்ச்சுனா தான் எங்களுடைய நம்பிக்கை அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம். அவர் தான் அந்த பொது அங்கே போறாரு வாராரு, அந்த விஷயங்களை வந்து உடனுக்குடனே வந்து மக்களிடம் வந்து கொண்டு வர்றாரு. இதை சம்பந்தமாக நேரலையில் வீடியோக்கள் வந்தால் தான் நாங்கள் என்ன நடந்ததுன்னு தெரியும். ஆனால் இங்கே இந்த வீடியோ வந்து வரப்போறது இல்லை அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கார். ஆனால் ஸ்ரீதரன் ஐயா உடனடியாக வெளியில வந்த உடனே அடுத்த நிமிடமே வந்து அவருடைய முகநூலில் வந்து ஒரு பகிர்வை போட்டுருக்கார். அதாவது வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஈழத்தமிழர்கள் மீது இலங்கை அரசால் திட்டமிடப்பட்ட வகையில புரியப்பட்ட இனப்படுகொலைக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் பொறுப்பு குரலை உறுதி செய்யும் உள்ளக பொறிமுறைகளை நடைமுறைப்படுத்துவது இன மேலாதிக்கம் மிகுந்திருக்கும் இலங்கை தீவில வந்து சாத்தியமற்றது என்பதனால வந்து பொறுப்பு குரலை உறுதி செய்யும் வகையிலான சர்வதேச விசாரணைக்கு வழி செய்யுமாறு இலங்கை தமிழ் அரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரனாகிய நான் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் வந்து கோரியுள்ளேன் அப்படின்னு சொல்லி அவருடைய முகநூலில் வந்து சொல்லியிருக்காரு. இன்று மாலை கொழும்பில் நடைபெற்ற ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருடனான சந்திப்பின் பொழுது அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். இதன் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கம் வகிக்கின்ற 47 உறுப்பு நாடுகளின் தலைவர்களுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் CVK Vigneswaran, Thiruvananthapuram மாவட்ட ஆயர் வணக்கத்துக்குரிய நோயல் இமானுவேல், வணக்கப்பிதா ஆம்ஸ்ட்ராங் அடிகளார், சிவில் சமூக பிரதிநிதிகள் உள்ளிட்டோரின் கையொப்பங்களுடன் அனுப்பப்பட்ட 2021ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 15ஆம் தேதியுடனான கடிதத்தில் குறிப்பிட்ட விடயங்களை மேற்கோள் காட்டி தன்னுடைய கோரிக்கைகளை தான் முன்வைத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக எழுத்து மூல கோரிக்கையை வந்து ஆணையாளரிடம் நேரில் வந்து கொடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவருடைய சமூக ஊடகத்தில் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. சமூக வலையொலியில வந்து அந்த விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் போருக்கு பின்னரும் தமிழர் தாயக பகுதிகளில் பெரிதும் வந்து இராணுவமயமாக்கப்பட்ட நில அபகரிப்புகள், மக்கள் தொகை மறுசீரமைப்பு, பொருளாதார புறக்கணிப்பு மற்றும் கலாச்சார அழிப்பு என்பவை தமிழ் தேசியத்தை அழிப்பதற்கான ஆயுதங்களாக அரசாலும் அரச படைகளாலும் தொடர்ந்தும் பயன்படுத்தி வருகின்றன. தற்போதைய ஆட்சியின் கீழும் இந்த அடக்குமுறை நடவடிக்கைகளை நிறுத்தவோ அல்லது மாற்றி அமைக்கவோ புதிய அரசாங்கம் எந்த அர்த்தமுள்ள நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் அந்த விஷயத்தையும் வந்து சொல்லியிருப்பதாக சொல்லியிருக்கார். அது பெரிய ஒரு விஷயங்களாக நடந்து நீண்டு கொண்டு போகிறது. நீதிக்கான பாதைகளை திறப்பதில் ஏற்படும் தாமதம் இலங்கை அரசுக்கும் தமிழின படுகொலையாளிகளுக்கும் தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கான தைரியத்தை அதிகரிக்கும் சமநேரத்தில் ஈழத்தமிழர்கள் தங்கள் தாயகத்தில் ஒரு தேசமாக அளிக்கப்படுவதையும் துரிதப்படுத்தும் என்ற அடிப்படையில் நீதி மற்றும் உண்மை பொறுப்புக்கூறல் என்பவை தாமதிக்கப்படாதிருப்பதை தங்கள் கொள்கை ரீதியான தலைமைத்துவம் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியும் தான் கேட்டிருப்பதாக ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். தான் இந்த மனித படுகொலை நடைபெற்ற விஷயத்தை வந்து குறிப்பிட்ட ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் வந்து சொல்கின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் ஐயா வந்து அதை வந்து ஆமோதித்து சரி இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்றத கூட கூறவில்லை அப்படின்றத வந்து மன வருத்தத்தோடு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கிளிநொச்சி மக்களாக இருக்கிறவர்களும் சரி, தமிழ் மக்கள் தங்களுடைய தமிழ் தேசியத்தை ஸ்ரீதரன் ஐயா பெற்று தருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே ஸ்ரீதரன் ஐயாவை பொறுத்தவரையில் அவர் அங்கே வந்து இந்த ஒரு சின்ன விஷயத்தை கொடுத்து ஆமோதிக்கவில்லை. தன்னுடைய பாட்டில் வந்து அவை தலைவராக இருக்கிற விமல் ரத்நாயக் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கின்ற பொழுது இவர் பேசாம அடங்கி போயிட்டார் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய வலையொலியில வந்து குமுறிக்கிறார். உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய தமிழர்கள் எல்லாருமே தமிழ் தேசியம் அல்லது இங்க பெற்று தருவார்கள் அப்படின்ற நோக்கத்தோடு தமிழர்களுடைய அரசியல்வாதிகளாக இருக்கிற இவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் செம்மணி சிந்து பாத்தி மயானத்தில் வந்து தொடர்ச்சியாக 3 நாட்கள் இரவு பகலாக அணையா விளக்கு அப்படின்ற ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையில வந்து அங்கே இருக்கிற சுவாமிகள் அடிகளார் வந்து சொல்லியிருக்கார் என்னன்னு சொன்னால், தயவு செய்து போலி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு இங்கே யாருமே இந்த இடத்துக்கு வராதீங்கோ அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பொதுவாக இப்போ ஊடகங்களிடம் வந்து கருத்து சொல்லியிருக்கார். இந்த வேளையில ஸ்ரீதரன் ஐயா கடந்த பாராளுமன்ற அமர்வுகளில் கூட சொல்லியிருந்தார் என்னென்னு சொன்னால், இந்த பிரச்சனைக்கு வந்து அங்கே தமிழர்களுடைய இந்த இனப்படுகொலை அல்ல இந்த மனித படுகொலைக்கு காரணம் அப்படின்றது வந்து ஈபிடிபி கட்சி அப்படின்றது அந்த பொது வழியில சொல்லியிருந்தார். ஆனால் ஈபிடிபி கட்சியினர் வந்து இப்போ அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க என்னன்னு சொன்னால், எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் எங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. 1990ஆம் ஆண்டு மண்டதீவில் நடந்த மனித படுகொலைக்கு தங்களை குற்றம் சாட்டியிருக்கிறார் MP Sridharan அவர்கள். ஆனால் நாங்கள் எதுவுமே வந்து எங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இதுக்கு சரியான ஒரு தீர்வை பெற்று தருகின்ற வகையில இதுக்கான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதரன் MP Sridharan அவர்கள் வந்து தன்னுடைய அரசியலை நிலைநாட்டுவதற்காக தங்கள் மீது இவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் அப்படின்ற விஷயத்தையும் வந்து அவங்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஈபிடிபி கட்சியினரும் வந்து இன்று ஊடக சந்திப்பை இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறது வந்து சமூக ஊடகங்கள்ல காணக்கூடியதாக இருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் முன் வச்ச விஷயம் வந்து, தான் வந்து இந்த விஷயத்தை வந்து எழுத்து மூலமாக சொல்லியிருக்கிறேன், தன்னை வந்து இவ்வளவு தடைகள் போட்டு சிறைக்குள்ள அடைப்பதற்காக முயற்சி பண்ணினாலும் தான் வந்து இந்த விடயங்களை வந்து அங்கே வந்து ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் வந்து சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அங்கே விமல் ரத்நாயக் அவருடைய முகம் வந்து கருத்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னை வந்து எப்படியாவது இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து தன்னுடைய குரலை அடைப்பது மட்டுமில்லாமல் தன்னை வந்து தன் மீது வழக்கு திணிச்சு தன்னை வந்து எப்படியாவது தன்னை உள்ளுக்கு தள்ளத்தான் யோசிப்பார்கள். தான் எத்தனை வருடங்கள் உள்ளுக்கு இருந்தாலும் சரி, வெளியே வந்து நான் மீண்டும் மக்களுக்காக நான் பணியாற்றுவேன், மக்களுக்காக அரசியல் செய்வேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். ஆனால் மீண்டும் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார், நான் இந்த 5 வருடங்களுக்குள்ள வந்து இந்த அரசியல் பயணம், அதாவது வந்து நான் இந்த பாராளுமன்றத்திலிருந்து வெளியில போனதுக்கு அப்புறமாக நான் 1000 தடவை சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இனி வருகின்ற காலத்தில் வந்து நான் அரசியல் செய்ய மாட்டேன். தமிழர்களாகிய நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அரசியல்வாதி தேவை அப்படின்ற பட்சத்துல நீங்கள் ஒரு நல்ல அரசியல்வாதியை தேடி அரசியலை செய்யுங்க, என்னை வந்து விட்டுடுங்க. என்ன போல இருக்கின்ற இந்த அரசியல்வாதிகளை நம்பி எங்களுக்கு தமிழ் தேசியம் கிடைக்கும், தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிட்டும், எதிர்கால சந்ததியினருக்கு வந்து நல்ல ஒரு நாட்டில் வந்து வளமான ஒரு நாடு கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புகளை வந்து தயவு செய்து கைவிட்டுடுங்க. யாரையுமே நம்பாதீங்க, எல்லாருமே வந்து சோரம் போகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லியிருக்கிறார். அதில் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இன்றைய நடந்த இந்த அமர்வில் வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து கதைக்காததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அவருடைய இந்த பார் டீல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சாராய கடைகளை திறப்பதற்கான அனுமதி பத்திரங்களை பெற்ற இந்த பார் டீல் விஷயம் சம்பந்தமாக இவர் கதைக்கின்ற பட்சத்தில் வந்து இவருக்கு வந்து இவர் மீது அந்த பிரச்சனைகள் திருப்பி மாற்றிவிடப்படும். அதாவது வந்து யார் யார் வந்து இந்த பார் பெர்மிஷன் எடுத்தார்கள் அப்படின்ற பெயர்கள் வந்து வெளியிடப்பட்டால் இவருடைய பெயரும் வந்து வெளியில வரும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இவர் இவ்வாறான விஷயங்களை வந்து ஈடுபட்டார் அப்படின்ற விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய ஆணையாளர், அதாவது வந்து தலைவர்கள் வருகின்ற விஷயம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னரே வந்து தாங்கள் எல்லாருக்குமே வந்து பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டதாகவும், அது மட்டும் இந்த செல்வம் அடைக்கலநாதனா இருக்கலாம், அதே மாதிரி எங்களுடைய யாரு சைக்கிள் கட்சியினுடைய கஜேந்திரகுமார் எம்பியா இருக்கலாம், இவர்கள் எல்லாருமே திட்டமிட்ட ரீதியில வந்து இந்த நிகழ்வுல வந்து பங்கு கொள்ளவில்லை. எல்லாருமாக வந்து பங்கு கொண்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தா தான் இந்த விஷயம் வந்து கணக்கெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வேண்டுமென்றே இவர்கள் இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளவில்லை, அதாவது வந்து அந்த நிகழ்வை வந்து பஸ்கரித்தார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். ஏன்னு சொன்னா இந்த ஒரு மாசத்துக்கு முன்னமே ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாருன்னு சொன்னா, தமிழ் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று வந்த நீங்கள் அரசியல்வாதிகள் நிச்சயமாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு தமிழர்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தான் அப்படின்னு சொல்லி 4 பேர் சேர்ந்து சொல்கின்ற பொழுது அதை வந்து இந்த ஐநாவினுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழு நிச்சயமாக அவர்களை வந்து ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்றதை வந்து டாக்டர் அர்ச்சுனா பொது வழியில சொல்லியிருந்தார். உண்மையில அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். என்ன சொன்னா ஒரு கை தட்டினா சத்தம் வராதுன்னா 2 கை தட்டினா தான் சத்தம் வரும். அப்ப இன்னொருவர் வந்திருக்கிற ஸ்ரீதரன் ஐயா விமல் ரத்நாயக் அவர்கள் கண்காட்டின உடனே அவர் வந்து அமைதியாகிட்டார். சார் இன்னொருவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கு குரல் கொடுத்தால்தான் இந்த விஷயம் வந்து அவங்களுடைய காதுக்கு மட்டும். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தை சொன்னார், நான் இந்த விஷயத்துல வந்து அரசாங்கத்துக்கு முன்னாலேயே வந்து அவர்களை வந்து குற்றம் சாட்டினதாகவும், இவங்க தான் வந்து இந்த படுகொலை, இனப்படுகொலை, அது இந்த மனித படுகொலைக்கு காரணம் இவர்கள் தான், இவர்கள் இப்படி இருந்து கொண்டு இவர்கள் என்ன இப்படி அவர்கள் தங்களை வந்து தாங்கள் நல்லவர்களாக காட்டிக்கொள்வதாக இப்படி சொல்கிறார்கள். அதே போல எங்களுடைய அரசியல்வாதிகளும் ஒரு சிலர் வந்து சோரம் போகிறார்கள். அப்ப இதனால வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டாம், இதை நடந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி தான் அதுக்கான மகையரை கையளித்திருப்பதாகவும், நாளை செம்மணி படுகொலை நடந்த இடத்துக்கு வந்து குறிப்பிட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய தலைவர்கள் அவர்கள் வருவார்கள். அந்த இடத்துல வந்து மக்களாகிய எல்லாருமே நீங்க வந்து அந்த இடத்துல வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய தாய் தந்தை அல்லது வந்து உங்களுடைய அக்கா, அண்ணா, தம்பி, தங்கச்சி, உங்களுடைய நண்பர் யாரோ ஒருவர் உங்களுடைய ஒரு குடும்ப உறவினருக்கு வந்து ஒரு விஷயம் நடந்து விட்டது, இழந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி நினைத்துக்கொண்டு அந்த இடத்துல வந்து இந்த நிகழ்வில் வந்து கலந்து நிகழ்வை சிறப்பித்துக் கொள்ளுங்க. சிறப்பித்து அந்த நாங்கள் எங்களுடைய மகையரை அவர்களுக்கு கையளித்து நாங்கள் இந்த இடத்துல நடந்தது எங்களுடைய மனித படுகொலை தான் அப்படின்றத வந்து நிரூபிச்சாதான் அவர்களை நம்புவார்கள். அதுக்கப்புறமாக அரசாங்கத்துக்கு மேலே நடவடிக்கைகள் எடுக்கிறதோ அல்லது வந்து இவர்களை வந்து கூப்பிட்டு உலக நீதிமன்றத்தில் வந்து அவர்களுக்கான விசாரணைகளை வந்து நடத்துவதோ எதுவாக இருந்தாலுமே மக்களாகிய நாங்கள் தான் அந்த இடத்துல வந்து குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்றதையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த விஷயங்கள்ல வந்து நாளை காலை டாக்டர் அர்ச்சுனா மீண்டும் நாளை காலை அங்கே வந்து குறிப்பிட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய தலைவர்களை சந்திப்பதற்கு அங்கே வருகின்ற இடத்து சந்திப்பதற்காக அங்கே மீண்டும் இங்கே கொழும்பிலிருந்து திருப்பி அங்கே பயணம் போய் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தார். உண்மையில சில இடங்களில் சில விஷயங்கள் சிலர் வந்து டாக்டர் அர்ச்சுனா பைத்தியம் என்கின்றார்கள், சில விசரண்டுவாங்க, பொம்பளை அவர் டாக்டர் அர்ச்சுனா சொன்னதே தான் நானும் சொல்றேன், பொம்பளை கலர் அப்படின்னு சொல்கின்ற பொழுது, அல்லது நாங்கள் அவரை ஆதரிக்க எங்களை வந்து பைத்தியம்னு சொல்கின்ற பொழுது பக்கத்தில் இருந்தால் நாங்கள் எல்லாம் வந்து நான் வேற நாங்கள் யோசிக்க மாட்டோம். இது நீங்கள் கொமெண்டில் போடுறபடியே நான் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் கொமெண்டை வந்து நான் வந்து ப்ளாக் பண்ணுறேன், ரிமூவ் பண்ணுறேன். சில பேர் தேவையில்லாமல் கொமெண்ட் போடுறாக்களை வந்து சேனலுக்கு வராமலே ப்ளாக் பண்ணி தான் அனுப்புகிறேன். ஒரே ஒரு விஷயம் நான் வந்து சொல்கிறேன், நானும் வந்து வாகனத்தை தான் தொழில் செய்கிறேன், வாகன வேலை தான் செய்கிறேன். சரியா, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 10 மணித்தியாலங்கள் 12 மணித்தியாலங்கள் நான் ஸ்டாப்பாக வாகனம் ஓடிட்டே இருப்போம். காலையில் ஸ்டார்ட் பண்ண நைட்டு ஓடும் நேரம் 12 மணித்தியாலம், 16 மணித்தியாலம், 18 மணித்தியாலம், 24 மணித்தியாலம் கார் ஓடிட்டே இருப்போம். அதனுடைய வலியும் வேதனையும் இந்த வாகன தொழில் செய்கிற என்ன போல சகோதரர்களுக்கு விளங்கும். ஏன்னு சொன்னால் வாகனத்தில் ஏறி டிரைவர் சீட்டை இருக்கிறது மட்டும் பிரச்சனை கிடையாது. வாகனத்தில் ஓடுகின்ற பொழுது அவ்வளவு விஷயங்களை வந்து நாங்கள் அவதானிக்க வேண்டும். அதுவும் இப்போ வெளிநாடுகளில் ஓடுகின்றோம், எங்களுக்கு ஓரளவுக்கு ஓகே. இலங்கையை பொறுத்த முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரைக்கில் போகிறது, ஒரு ரைக்கில் வாரதாக இருக்கும். சரி, ஹைவேயாக இருந்தாலும் சரி, ஒரு கொஞ்சம் நித்திரையாகி விட்டோம்னு சொன்னால் உயிரே போச்சு. இந்த பிரச்சனை தான் உண்மையில இருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சனா பொறுத்தவரையில் அவருக்கு என்ன தலையெழுத்து அப்படியே அங்கேருந்து கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் வரணும், யாழ்ப்பாணம் கொழும்பு போகணும், திருப்பி யாழ்ப்பாணம் கொழும்பு வரணும், வரணும் திருப்பி போகணும்னு சொன்னால் அவருடைய குடும்ப பிரச்சனையா, பிள்ளை பிரச்சனையா, மனுஷன் பிரச்சனையா, எதுக்காக அவர் ஓடிக்கொண்டிருக்கிறார், மக்களுக்காக தான் ஓடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்றத வந்து புரிஞ்சு கொள்ளாத ஒரு சில முட்டாள்கள் கீழே வந்து தேவையில்லாத கருத்துக்களை எறிங்க. உங்களை தயவு செஞ்சு நான் வந்து அப்படியான கருத்துக்களை வந்து நான் முடிஞ்ச வரை நான் ரிமூவ் பண்ணுறேன், இல்லைன்னு சொன்னால் அவங்கள வந்து பிளாக் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறேன். தயவு செஞ்சு யாரும் இப்படியான கருத்துக்களை இடாதீங்க, இடுறவர்களை வந்து நான் ரிமூவ் பண்ணுவேன் அப்படின்றதையும் வந்து இந்த ஞாபகப்படுத்தி கொண்டு, நீங்கள் சொல்வது போல டாக்டர் அர்ச்சுனா நீங்கள் எப்படி வேணா திட்டுங்க, எங்களை எப்படி வேணா திட்டுங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் நாளைக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்றேன், நீங்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனா சொல்வது போல நீங்கள் உண்மையில உடுப்பு போட்டுக்கொண்டு தான் திரியிறீங்கன்னு சொன்னால், நாளைக்கு டாக்டர் அர்ச்சுனா ஒரு விஷயம் செஞ்சு அதனால் வந்து ஒரு நன்மை கிடைக்குதுன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து ருசிக்கவும் கூடாது, அதை வந்து அனுபவிக்கவும் கூடாது. அது ஒரு வைத்தியசாலையாக இருக்கலாம், ஒரு பெட்ரோலாக இருக்கலாம், ஒரு வீதியாக இருக்கலாம், ஒரு பொது கட்டடமாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், ஒரு ஊழல் இல்லாத யாழ்ப்பாணமாக இருக்கலாம். அப்படி ஒரு யாழ்ப்பாணம் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, நீங்கள் எல்லாம் வந்து வேறு எங்கேயாவது காட்டுக்கு போயிடணும். ஏன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையில் எவனாவது கஷ்டப்பட்டும், எவனாவது செத்து போட்டும், எவனாவது கேடும் கெட்டு போட்டும், எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு வந்து நாங்கள் இருந்த இடையில வந்து ஓசியில் வந்து யாரும் செஞ்சு விட நாங்கள் அனுபவிச்சுட்டு போகணும் அப்படின்ற வாழ்க்கை தான் நீங்கள் ஒரு சிலர் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்படின்னால இந்த குதிரை வந்து டாக்டரை தூத்துவது, கேவலப்படுத்த கருத்துக்கள் இருறீங்க. இப்படியானவர்களுக்காக தான் இந்த கருத்து சொல்கிறேன். எல்லாருக்குமே நான் சொல்லலை, இப்படியானவர்களுக்கு தான் இந்த கருத்தை சொல்கிறேன். இப்படியான கருத்துறீங்கன்னு சொன்னால் முதல்ல மற்றவனை விரல் காட்டி நீங்கள் விரல் கை கேட்க முன்னம் உங்களுடைய குணம் என்ன, உங்களை பற்றி சமுதாயம் என்ன சொல்லுது, உங்களை யார் யார் பைத்தியம்னு சொல்வார்கள், உங்களை யார் யார் விசரணன்னு சொல்வார்கள் கேட்டுக்கொண்டு கமெண்ட் பண்ணுங்க. டாக்டரோட லைஃப்ல எங்களை பார்த்த நிறைய பேர் நிறைய கமெண்ட் சொன்னார்கள். அந்த ஆளும் வந்து எப்படியோ கடந்து போகிறதோ அதே மாதிரி நாங்கள் கடந்து போகிறோம். ஆனாலும் ஒரு சிலர் வந்து நாங்கள் பார்க்கணும், தெரிஞ்சாதவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் தெரிஞ்சவர்கள் அருகில் இருப்பதாக இருந்தால் நாங்களும் ஓகே, அது வேற கதை. நன்றி, மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன்.